வணக்கம். இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் என்ன செடியெலாம் வச்சுருக்கேன்னு காட்டுறேன். இதுதான் எங்கள் வீட்டு வாசல். இங்கே பாருங்கள், காலையிலே எவ்வளோ அழகாக புத்து கிடக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டு வாசலில் வச்ச செடி. இது வந்து குட்டியாக ஒரே ஒரு இது இருந்துச்சு, அது அழகாக படர்ந்து இப்போ பெருசாயிட்டு. எனக்கு செடி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இந்தா நான் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடு மாதிரி போனப்போ இந்த செடியெலாம் காஞ்சி போச்சு. அப்புறம் திரும்ப வந்து வளர்த்து இதுன்னேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் வருதா? இனி இந்த சைடும் நிறையா படர்ந்துடும். இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை. இது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி அழகாக இருக்குன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். இலை பூரா அப்படி குட்டி குட்டியாக அழகாக அடுக்கடுக்காக இருந்துச்சு. உடனே சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இது வந்து என்ன செடின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்லுங்கள். அழகாக இருக்கா? இது வைக்கலாமா என்னன்னு கூட தெரில, அதுவாக வந்துச்சு. அதனால் நல்லா இருக்குன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். அப்புறம் இது வந்து அரளி செடி. அரளி இதிலேருந்து தான் நாங்கள் வந்து பூ பறித்து சாமிக்கு எடுத்துக்கிடுவோம். அரளி இது வந்து அடுக்கு அழகாக ரோஸ் பூ மாலை மாதிரியே இருக்கும் இது கெட்டுனா. அடுக்கு அரளி இது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இதுவும் அதே அடுக்கு அரளி தான். பூ என்னன்னு தெரியல, சரியாக பூக்கலை. நிறையா நான் வந்து ரெண்டு நாள் ஊருக்கு போயிருந்தேனா, அப்போ ரெண்டு நாளாக தண்ணி ஊற்றலைன்னொன்னே அது அப்படியே செடியிலே காஞ்சி காஞ்சி சரியாக பூக்கலை. இப்போ தான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் பூக்குது. அப்புறம் இந்த மஞ்சள் கலரு இது வந்து இந்த காஞ்சி போயிருக்கா, அதுவும் இந்த மஞ்சள் கலர் செடி தான். ஆனால் அதை பிடுங்க முடியல, வேறு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் எதுக்கு காஞ்சிச்சின்னு தெரியல. காஞ்சிட்டு இது வந்து இதுவும் என்ன இதுன்னு தெரியலை. இதுவும் அதுவாக வருது. ஏதோ ஒரு மரம் நினைக்க அதுவாக வருது. ஆனால் என்னதுன்னு தெரியலை. இதுவும் என்னதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா அழகாக இருக்கா? இது வந்து கத்தாழை. ஒரு இது ஒரு கத்தாழை வந்து ஆசைப்பட்டு வச்சேன். அது வந்து வேர் விட்டு வேர் விட்டு நிறைய வந்துட்டு. ஆனால் அதுக்கு வந்து வேர் போகிறதுக்கு இடம் இல்லை. கீழே வந்து காங்கிரீட் இது இருக்குது. அதனால் அது என்ன செய்யுதுன்னா மேலேயே இருக்குதா, மேலேருந்து அது கொஞ்சம் அப்படியே வாடின மாதிரியே நிற்கிது, காஞ்ச மாதிரியே. பிடிச்சிருக்கா எங்கள் வீட்டு செடிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். அப்புறம் அந்த செடிலாம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் செடி பூச்செடிலாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அதையும் சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? அதையும் சொல்லுங்கள். நன்றி.